Pilot Paviன்னு ஒரு couple channel இருக்கு. ஒய்ஃபை ரொம்ப கேவலமாக டீக்ரேட் பண்ணி வீடியோஸ் போடுவாங்கல்ல, அதில் ஒரு வயகரா வகையரா. சமீபத்தில் இவங்க ஃபேஸ்புக்கில் போட்ட சில ஃபோட்டோஸால் ஒரு கான்ட்ரவர்ஷியலில் மாட்டினாங்க. அதுக்கு மக்கள் பலர் எதிர்ப்பு தெரிவித்ததும் அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்து ஒரு பல்ட்டி அடிச்சாங்க பாருங்க. அதுதான் என்ன இந்த வீடியோவை போட ஃபோர்ஸ் பண்ணுச்சு. வாங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். அண்ட் வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உருவாக்கின ஒரு சோஷியல் மீடியாவான ஃபோக்கஸ் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் வாய்ஸில் பேசியே ஈஸியாக பதிவு போடலாம். உங்கள் லைஃப்பில் நடந்த ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணிக்கணும்னா இந்த ஆப்பில் பேசுங்க. நான் அதை ஹோம் பேஜில் அப்லோட் பண்ணி எல்லாரையுமே கேட்க வைக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா கப்புலாக ஃபேக் ட்ராமா பண்ணி கிரிஞ்ச் வீடியோஸ் போட்டுட்டு அப்புறமா அவங்களோட பிக்சர்ஸ், ஃபேமிலி பிக்சர்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் கடந்த சில மாதங்களாக மட்டும் அவங்க போடுற பிக்சர்ஸ் ஒரு மார்க்கமாக இருந்திருக்கு. அவங்கள செக்ஸுவலைஸ் பண்ணுற மாதிரியே அந்த ஃபோட்டோஸோட ஃபோக்கஸ் ஆங்கிள் எல்லாமே இருந்திருக்கு. ஐயோ, யாரும் அவங்க ஃபோட்டோவை எடுத்து ஏஐ வச்சு இப்படி கிரியேட் பண்ணி அவங்க ஃபேஸ்புக் பேஜை ஹேக் பண்ணி இப்படி போஸ்ட் பண்ணிட்டாங்களோன்னு யாரும் பதட்டப்பட வேணாம். ஏன்னா இது எல்லாமே இவங்களாலேயே பர்பஸாக எடுக்கப்பட்டு வேணும்னே போஸ்ட் பண்ணப்பட்டது தான். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் இவங்களோட வீடியோஸை விரும்பி பார்க்குற ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் பதட்டமாகி எதுக்கு இப்படி மோசமாக போட்டோ போடுறீங்கன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல எதுக்கு இதுக்கெல்லாம் பதட்டப்படணும்? இப்போல்லாம் தனியாகவும் சரி கப்பலாகவும் சரி செக்ஸுவலைஸ் பண்ணி தான் கண்டென்ட் போடுறோன்னு வெளிப்படையாகவே தெரிஞ்சு நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களையும் எடுத்துக்கிட்டு போயிடலாம்லன்னு கேட்டிங்கன்னா அதுவும் இதுவும் ஒன்று கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே pilot pavi பண்ணது கேவலமான முன் உதாரணம். இதை ஸ்டாப் பண்ணியே ஆகணும்னு சொல்லுவேன். ஸோ முதல்ல எல்லாருமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ தொடக்கத்துல இருந்தே வல்கரா போஸ்ட் போடுறவங்க ஆல்கரிதம் அது தனி, அது தேவையில்லைன்னு விலகி இருக்கிறவங்களுக்கு அது வராது. ஆனால் இவங்க முதல்ல இருந்து கெயின் பண்ணியிருக்கிற ஆடியன்ஸ் ஃபேமிலி பேஸ்ட் ஆடியன்ஸ், அதுவும் கிராமங்கள்ல, அதுவும் அம்மாமார்கள் அதிகமாக அவங்கள ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா இவங்களோட மொபைலை அந்த வீட்டு குழந்தைகள் வர ஆக்சஸ் பண்ணுவாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த ஃபேமிலியோட அடல்ட் மெம்பர் எந்த வீடியோ எந்த போஸ்ட் பார்க்குறாங்களோ அதே ஃபீடை தான் அந்த வீட்டு குழந்தைகளும் பார்ப்பாங்க. ஸோ இங்கே ப்ராப்ளம் எதுன்னா, இங்கே pavi pilot நார்மல் ட்ரெஸ்லேயே, அதாவது நம்ம வீட்டில் தெருவில் இருக்கிற லேடிஸ் எப்படி நைட்டி சாரியில் இருப்பாங்களோ அதே ட்ரெஸ்ஸில் செக்ஸுவலைஸ் ஆன ஆங்கிள்ஸ் ஃபோக்கஸை வச்சு பர்பஸாக கண்டினியூஸாக போஸ்ட் பண்ணது தான். இது எல்லாத்தையுமே பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கிற ஆண் குழந்தைகள் பார்க்கும்போது தன்னை சுற்றி இருக்கிற பெண்களையும் இதே காம கண்ணோட்டத்தில் பார்க்குற உணர்வை அது தூண்டிவிடும். இதனால தான் இது தப்பு, இது இவங்க ஸ்டாப் பண்ணணும்னு சொல்றேன். அண்ட் இனிமே யாருமே இந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ எல்லாருமே ஃபேஸ்புக் பேஜில் அவங்கள திட்டினதும் பைலட் பவியும் அவங்க ஹஸ்பண்டும் அதுக்கு ஒரு வீடியோவும் ஒரு போஸ்ட்டும் போட்டு மேனிப்புலேட் பண்ணியிருந்தாங்க இந்த விஷயத்த. அது என்னன்னு பார்க்கலாம். இவங்க இதை எப்படி கொண்டு போய் அவங்க ஃபாலோவர்ஸை குழப்பினாங்கன்னா, நிறைய ஃபேக் ஐடிஸ் எங்களோட பேரில் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் பேஜஸ் கிரியேட் பண்ணி எங்களோட ஃபோட்டோஸ் எடுத்து மார்க் பண்ணி கேவலமாக கேப்ஷன் போட்டு கண்ட வாட்ஸ்அப் நம்பரில் இவங்கள மாதிரியே பேசி பணம் போடுங்கிறாங்க. அதனால எங்களோட ஐடியை மட்டுமே இனி ஃபாலோ பண்ணுங்க, இது தெரியாம எங்களை எல்லாருமே தப்பா நினைச்சு திட்டிட்டீங்கல்ல, போங்க இனிமே நாங்கள் எந்த ஃபோட்டோவுமே போட போறதில்ல அப்படின்னு குழப்பி அடிச்சதுல அவங்களோட ஃபாலோவர்ஸே கொஞ்சம் பேர் சாரி அக்கா உங்களை தவறாக நினைத்து விட்டோம்னு கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மிஷன் சக்சஸ் அப்படிதானே? ஆனா இந்த பிரச்சனையோட ஒரிஜினல் கான்டெக்ஸ்டே அவங்க தங்கள் பேஜ்லேயே தங்களை வேணும்னே பர்பஸா இந்த மாதிரி செக்ஸுவலைஸ் பண்ணி போட்டோ போட்டாங்களா அப்படிங்கிறது தான்.
ஆனால் ஆமாம், நாங்கள் தான் இப்படி முதல்ல செக்ஸுவலைஸ் பண்ணி எங்களோட ஃபோட்டோஸ் போட்டோம், அதை எடுத்து தான் மற்ற ஃபேக் ஐடிஸ் யூஸ் பண்ணாங்கன்னு இவங்க இதை பற்றி எங்கேயுமே சொல்லலை. இவங்க சொல்கிற மாதிரி எந்த ஃபேக் ஐடியும் இவங்க ஃபோட்டோவை மார்ஃபிங்லாம் பண்ணலை. அவனுங்க போட்ட வல்கரான கேப்ஷனுக்கு இவங்க போட்ட வல்கரான ஃபோட்டோஸ் அம்சமாக பொருந்தி இருக்கு, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு உங்களையே நீங்கள் செக்ஸுவலைஸ் பண்ணி உங்கள் பேஜ்லேயே ஃபோட்டோஸ் போட்டிருந்துருக்கீங்க. ஸோ அந்த ஃபேக் ஐடியை இந்த இடத்துல எவ்வளோ கேவலமாக பார்க்கணுமோ அதே அளவுக்கு உங்களையுமே பார்க்கணும். கூட கொஞ்சம் மழுப்புறதுக்கு இன்னொன்று சொன்னாங்க, ட்ரெஸ் ப்ரொமோஷனுக்காக தான் அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் போட்டாங்களாம். எது அழுக்கு நைட்டியா, அதெல்லாமா ப்ரொமோஷன் பண்ண சொல்கிறாங்க? அப்படின்னாலும் அவங்க அதை ப்ரொமோட் பண்ணுறதை அந்த போஸ்டோட டெஸ்கிரிப்ஷன் எதுலையுமே பார்க்க முடியாது. அப்புறம் எப்படி ப்ரொமோஷன் நடக்கும்? வெறும் குட் மார்னிங் டீ குடிச்சிட்டிங்களான்னு கேப்ஷன் போட்டாலே ப்ரொமோஷன் ஆகிற மாதிரி எதுவும் ஆப்ஷன் இருக்கா? அப்போ இதுவுமே பொய். சரி, இப்போ நான் எதுக்கு நீங்கள் திடீர்னு இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ஃபேஸ்புக்கில் இப்போ போட்டிங்கன்னு சொல்லவா? ஃபேஸ்புக்கில் லாஸ்ட் ஆறு மாசமாக எல்லாருக்குமே கண்டென்ட் மானிட்டைசேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோ போட்டால் மட்டும்தான் ரெவன்யூ வரும் அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு. இப்போ சும்மா இமேஜ் போட்டாலோ இல்லை இமேஜ் கூட டெக்ஸ்ட் போட்டாலோ அதையும் ஒரு போஸ்ட்டாக கன்சிடர் பண்ணி அதுக்கும் மானிட்டைசேஷன் கொடுத்து ரெவன்யூ கொடுக்குறாங்க. என்னடா இது முள்ளங்கி சாம்பார் வைப்பது இப்படின்ற போஸ்ட்டுக்கு எதுக்கு பொம்பளை போட்டோ வைக்கிறானுங்க, எதுக்கு திடீர்னு வதவதுன்னு எல்லாருமே போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டு இருக்கானுங்க அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல. அது எதுக்குன்னா இதுக்காக தான். ஸோ நம்ம pavi pilot டீமும் முதல்ல நார்மல் ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க, அப்புறமா பேசி முடிவெடுத்து கவர்ச்சியாக ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. அதோட ரீச், கமெண்ட், என்கேஜ்மெண்ட் எல்லாம் பூஸ்ட் பண்ணி நல்லா ரெவன்யூ கொடுத்துருந்துருக்கும். தொடர்ந்து இதே பண்ணிட்டு இருக்கலாம்னு பார்த்துருக்காங்க. அப்புறம் அவங்க ஃபாலோவர்ஸே வெளுத்து விட்டதும் ஃபேக் ஐடி ட்ராமா பண்ணி மேனிபுலேட் பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு கூத்து என்னன்னா, இது வரைக்கும் அவங்க ஃபேஸ்புக் பேஜில் இருந்து அவங்க போட்ட கிளாமர் ஃபோட்டோஸை எடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பேஜில் இந்த ஃபோட்டோஸ் இருந்தாதான் மற்ற ஃபேக் ஐடிஸ் பேஜில் போட்டிருக்கிற இவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண முடியுமா. டெக்னிக்கலாக தெரியாதவங்களுக்கு இது கேட்கறது கேனத்தனமாக தான் இருக்கும். ஆனால் இவங்க இந்த விஷயத்தில் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைதான். ஆனால் இதுலேயுமே ஒரு லூப் ஹோல் இருக்கு. இப்போ என்கிட்ட இதில் மாட்டிப்பாங்க பாருங்க. ஃபேஸ்புக்கில் ரைட்ஸ் மேனேஜர் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதிகமாக ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற வீடியோ கிரியேட்டர்ஸ் நாமளே அப்ளை பண்ணால் கொடுப்பாங்க. நானும் அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருக்கேன். இன்கேஸ் என்னோட வீடியோஸில் ஃபைவ் செகண்ட்ஸ் எடுத்து அதை உங்கள் எஃபி இன்ஸ்டால வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணீங்கன்னா அடுத்த செகண்டில் அது என்னோட ரைட்ஸ் மேனேஜர் டேஷ்போர்டில் காட்டிடும். நான் நினச்சேன்னா உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற என்னோட அந்த வீடியோவை டெலீட் பண்ணலாம். இது பொதுவாக வீடியோஸ்க்கு தான் ரிக்வஸ்ட் கொடுத்தா ஆக்சஸ் கொடுப்பாங்க. இமேஜ் அண்ட் ஆடியோஸ்க்கும் ஆப்ஷன் இருக்கு, ஆனால் அது அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை இவங்களுக்கு இமேஜ் ரைட்ஸ் மேனேஜர் ஆக்சஸும் அப்ளை பண்ணி கிடைச்சிருக்குன்னே வச்சுப்போம். அப்போ இவ்வளோ தூரம் இந்த டூலை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இதுவுமே இப்போ வரைக்கும் தெரியாம இருந்திருக்கும். என்னன்னா, அந்த டூல்ல ரெஃபரன்ஸ் லைப்ரரின்னு ஒன்று இருக்கு. அதுல நம்மளோட கண்டென்ட்டை அப்லோட் பண்ணி வச்சுட்டாலே போதும், அந்த கண்டென்ட் வெளியில பப்ளிஷ் ஆகாமலேயே ஆஸ் யூஷுவல் ப்ரொடக்ஷன் பண்ற வேலையை பார்த்து மேட்சிங்காக இருக்கிற கண்டென்ட்டை எங்கெல்லாம் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து காட்டும். நம்ம யாரை ரிமூவ் பண்ணணும்னாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஃபேக் ஐடிஸ் போட்டிருக்கிற ஃபோட்டோஸை டெலீட் பண்ணணும்னா எங்கள் பேஜில் அந்த ஃபோட்டோஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதும் பொய் தானே. அப்படின்னா ஆனது ஆச்சு, இன்னும் அந்த ஃபோட்டோஸ்லேருந்து வர்ற முழு ரெவன்யூவையும் எடுத்துட்டு விட்டுருவோன்னு மனநிலையில் இருக்கீங்களான்னு தெரியல. இன்னொரு விஷயம், இதில் அவங்க போட்ட ரிப்ளை வீடியோவில் அவங்க ஹஸ்பண்ட் ஒன்று சொல்லியிருப்பாரு, அவங்க ஒய்ஃப் ஃபோட்டோ போட்டு ஏதோ ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து சர்வீஸ் இருக்குன்னுலாம் போட்டிருக்காங்களாம். அதை இவர் என்ன ஒரு வெக்கங்கெட்ட பொழப்புன்னு திட்டிருப்பாரு. அப்போ நம்ம யாருனே அப்படின்னு மட்டும் டீசெண்டாக கேட்டு இதை விட்டுடுற. இன்னும் அசிங்கமாக கேட்க தோணுது. ஆனால் தனிநபர்களை நேரடியாக பேசினா நான் ரொம்பவே வார்த்தைகளை கட்டுப்படுத்திப்பேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபேர் யூஸ்னு டிஸ்க்ளைமர் போட்டுட்டு உங்கள் ஒய்ஃப் ஃபோட்டோவை மூஞ்சி மறைக்காமையே எனக்கு போஸ்ட் பண்ண எல்லா உரிமையுமே இருக்குது. ஏன்னா எல்லாமே உங்கள் பேஜில் அஃபிஷியலாக நீங்களே பப்ளிக்காக வெளியிட்ட ஃபோட்டோஸ் தான். ஆனால் எங்கேயோ இருக்கிற எனக்கே உங்கள் ஒய்ஃபோட அந்த மாதிரியான ஃபோட்டோஸை போட்டு காமிக்கும் போது ஃபேஸோட காட்டி போட மனசு வரல. ஏன்னா வியூவர்ஸ் அதை எப்படி பார்ப்பாங்கன்னு ஆணாகி எனக்கு அது புரியாமல் இல்லை. ஆனால் அது எப்படி உங்களுக்கு போட மனசு வந்ததுன்னு தான் தெரியல. இவங்களாம் முழுசாக அந்த மாதிரி கேஸுன்னா ஒதுக்கி வச்சிடலாம், அதை பற்றி டிபேட் பண்ணுறதுக்கான அவசியமே இருந்திருக்காது. ஆனால் எனக்கு நல்லவங்க போர்வையும் வேணும், கேப்பில் இந்த மாதிரி நாங்கள் பொழைச்சிட்டு இருப்போம்னா இது விவாதத்துக்குள்ள கொண்டு வந்து தான் ஆகணும். அப்புறம் இந்த பிரச்சனைக்கு அப்புறமும் இவங்க ஃபோட்டோஸ் போடுறதை விடலை. ஆனால் இப்போ போட்டிருக்கிற ஃபோட்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கேமரா ஆங்கிள் போஸ் எல்லாமே முன்னாடி போட்ட கிளாமர் டச் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ தான் இவங்க வேணும்னே நாங்கள் முன்னாடி பர்பஸாக செக்ஸுவலைஸ் பண்ணி தான் ஃபோட்டோஸ் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுவே போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃபோக்கஸ் ஆப் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா அதில் பைலட் பவின்னு ஒரு டாபிக் பேஜ் இருக்கும். அதில் இவங்களோட ஃபாலோவர்ஸ் யாரும் இருந்தீங்கன்னா இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஆடியோவில் ரிவ்யூவாக பேசுங்க. அப்போ தான் நீங்கள் அவங்க மேலே எவ்வளோ மதிப்பு வச்சுருந்தீங்க, அதை எப்படி அவங்க கெடுத்துக்கிட்டாங்கன்னு அவங்களுக்கு புரிய வைக்கலாம். சரி, இப்போ கொஞ்சம் பொதுவாக பேசிக்கிறேன். நிறைய பேர் கப்பல் சேனல் வச்சுருக்காங்க. இதில் ஆண்களுக்கு தான், அதாவது கணவர்களுக்கு தான் சேனல் ரெவன்யூ பற்றின எக்ஸ்போஷர்ஸ் அதிகமாக இருக்கும். இங்கே பல பேர் பொண்டாட்டியை மையமாக வச்சு தான் கண்டென்ட் போடுவீங்க. பொண்டாட்டியை கீழே தள்ளி உருட்டி விடுறது, எவளையாச்சும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து பொண்டாட்டியை கோவப்படுத்துறது, மச்சினிச்சியை மயக்கி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறது மாதிரியான எல்லா கர்மத்தையும் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்ககிட்ட வந்து இப்போ முற்போக்கா இதையெல்லாம் உங்கள் ஒய்ஃப் உங்களை பண்ணுற மாதிரி வீடியோ போட முடியுமா அப்படின்னு இப்போ கேட்க விரும்பலை. ரொம்ப சிம்பிளாகவே சொல்லிடுறேன். ஸோ டியர் கப்புள் சேனல் கணவர்களே, உங்கள் பொண்டாட்டி ஏதாச்சும் விருந்து வச்சாங்கன்னா அதை வீடியோ எடுத்து சம்பாதிக்க பாருங்க. மாறாக உங்க பொண்டாட்டியவே விருந்து வச்சு சம்பாதிக்க நினைச்சு கூட பார்க்காதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபோக்கஸ் ஆப்ல maris raw டாபிக்ல என்னைய பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு பேசுங்க. ஃபோக்கஸ் ஆப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு மெசேஜ் அனுப்புங்க. Subscribe to Maris Raw, download Focus, get Focus free premium.